சமவெளி பகுதியான மேட்டுப்பாளையம் வனப்பகுதியிலிருந்து காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி நீலகிரி மாவட்டத்தை நோக்கி வருவது வழக்கம். இந்நிலையில் இன்று குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை ஆறாவது கொண்டை ஊசி வளைவு அருகே மலையின் உச்சியில் இருந்து வரும் அருவியின் பாறையிலிருந்து பெண் காட்டு யானை வழுக்கி விழுந்து உயிரிழந்தது. தகவல் அறிந்த குன்னூர் வனசரகர் ரவீந்திரநாத் தலைமையிலான வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று யானையின் சடலத்தை பார்வையிட்டனர். தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்காக முதுமலையிலிருந்து வனத்துறை கால்நடை மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். பெண் காட்டு யானை உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வாயில் கொடு தண்ணி. இப்போ நம்பர் சொல்லு.
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.